அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Krishnikan. இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருப்பது வெற்றியும் தோல்வியும். ஒரு நாணயத்திற்கு எப்படி இரண்டு பக்கங்கள் இருக்கின்றதோ அதே போன்று மனித வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் மிக முக்கியமான ஒரு விடயம். நீங்கள் எப்பொழுதாவது தோல்வியை தழுவினால் அந்த தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். கற்றுக்கொள்ளக்கூடிய விடயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். கற்றுக்கொண்டு எப்படி வெற்றி அடையலாம் என்பதை பற்றி சிந்தியுங்கள். நீங்கள் சந்திக்கின்ற ஒவ்வொரு தோல்வியும் உங்களுக்கு ஒவ்வொரு பாடமாக இருக்க வேண்டும். அந்த பாடத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் எப்படி வெற்றி அடையலாம், எப்படி வெற்றிக்கான பாதையை தீர்மானிக்கலாம் என்பதை பற்றி சிந்தியுங்கள். ஒருவேளை நீங்கள் வெற்றி அடைந்தால் அந்த வெற்றி உங்களுக்கு மட்டுமானதல்ல, உங்களை சுற்றி இருப்பவர்களுக்குமானது. நீங்கள் அடைகின்ற வெற்றியை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களோடு சேர்ந்து கொண்டாடி அவர்களுக்கும் சொல்லிக் கொடுங்கள் எப்படி வெற்றி அடைவதென்று. இதுதான் வாழ்க்கையின் அத்திவாரமே, இதுதான் வாழ்க்கையின் ஆதாரமே. யாரும் எதையும் தெரிந்து கொண்டு பிறப்பதில்லை. முன்னோர்கள் கண்ட அனுபவத்தில் இருந்து கற்றுக்கொள்கிறார்கள் அல்லது தாங்களே அடிபட்டு கற்றுக்கொள்கிறார்கள். அடிபட்டு கற்றுக் கொடுப்பவர்கள் குருவாகிறார்கள், அடிபடுபவர்களும் குருவாகிறார்கள். அடிபட்டு அனுபவத்தை விட சிறந்த ஆசான் எதுவுமே இல்லை. ஆதலால் நீங்கள் தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். கற்றுக்கொண்டு அந்த வெற்றியை நோக்கி எப்படி செல்ல வேண்டும் என்று நன்றாக தீர்மானித்து செல்லுங்கள். நீங்கள் ஒருவேளை வெற்றியடைந்தால் அந்த வெற்றியை மற்றவர்களுடன் சேர்ந்து சுவைத்து அவர்களுக்கும் சொல்லிக் கொடுங்கள். உங்களுடைய தோல்வி உங்களுக்கு மட்டுமானது, உங்களுடைய வெற்றி உங்களை சார்ந்திருப்பவர்களுக்கும் உங்களை சுற்றி இருப்பவர்களுக்குமானது. எனவே உங்களுடைய தோல்வியை நீங்கள் கையாளுங்கள், வெற்றியை மற்றவர்களுக்கும் பகிர்ந்தளித்து கொண்டாடுங்கள், அவர்களுக்கும் சொல்லிக் கொடுங்கள். இப்படித்தான் வெற்றியடைவது, வெற்றியடைவதற்கான சூட்சுமம் இதுதான், வெற்றியடைவதற்கான சூத்திரம் இதுதான் என்று அவர்களுக்கும் சொல்லிக் கொடுங்கள். இதுதான் மனித குலத்தின் அடையாளமே. அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரைக்கும் நான் Krishnikan.